ஒரு தாக்க மறுதாக்க விசைச்சோடி பற்றி பின்வரும் கூற்றுக்களை கருதுக. இந்த தாக்க மறுதாக்க விசைச்சோடி என்றது நியூட்டன் மூன்றாம் விதியோடு சம்மந்தப்பட்டது. அப்போ நியூட்டன் மூன்றாம் விதி என்ன சொல்லுதுன்னு நம்ம கேட்டோம்டா, ஒரு தாக்கத்துக்கு எதிரும் சமமான மறுதாக்கம் இருக்கு மட்டும். இப்போ அது சிம்பிளாக நான் சொல்கிறேன். இப்போ ஒரு மேசை, இந்த மேசையில் நான் ஒரு பொருள் ஒன்றை வச்சுருக்கேன். சரி, அந்த மேசையில் நான் ஒரு பொருள் ஒன்றை வச்சுருக்கேன். இந்த பொருள் திணிவு இந்த மையத்தில் தாக்கும். அது என்ன செய்யும்னா, இந்த பொருள் திணிவு இந்த மேசையை பிடிச்சி அமர்த்தும். கீழே அமர்த்தும் போது இந்த மேசை என்ன செய்யுமென்று கேட்டிங்கன்னா, இதுக்கு ஒரு சமனான தாக்கத்தை கொடுக்கும். இப்போ இது திணிவால் வந்தது, இது என்னதான் கொடுக்கப்பட்ட ஒரு மறுதாக்கமாக இருக்கும். கொடுக்கப்பட்ட விசை அதுக்கான ஒரு மறுதாக்கம். அப்போ இதிலிருந்து உங்களுக்கு என்ன விளங்குதுண்டா, தாக்க மறுதாக்கம்ன்றது பருமனில் சமனாக இருக்கும், ஆனால் எதிரெதிர் திசையில இருக்கும். சரியா? இப்போ முதலாவது கான்செப்ட். அதே மாதிரி இரு வேறுபட்ட பொருட்களுக்கு இடையில கிரிர்கள். சரியா? மூன்றாவது என்னன்னு கேட்டிங்கண்டா, இது மூணு. இப்போ இதை அப்படியே ஒரு செட்டில் எடுத்தேன்டா, இது எம்ஜி மேலே ஆர் என்னது சரியா என்ன ஒரு தாக்க கோட்டில் அமைஞ்சிருக்கு. சரியா பார்த்தீங்கன்னா ஒரு தாக்க கோட்டில் இருக்குது. என்ன செய்யுது? ஒரு தாக்க கோட்டில் இருக்குது. கட்டாயம் இப்படித்தான் இருக்கணுமென்ட்டு இல்லை. நான் இப்போ இப்படி ஒரு கம்பவுண்ட் எடுக்கிறோம். இந்த கம்பவுண்ட் எடுத்து ஒரு கம்பவுண்ட் வைங்களேன். இந்த கம்பு எடுத்து இதில் மேலே கட்டுறேன், இதில் ஒரு மேலே கட்டுறேன். இப்போ இந்த இடத்துல என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, இந்த கம்புக்கு ஒரு வெயிட் இருக்குது. இந்த எம்ஜி என்ன செய்யும்? கீழ் நோக்கி இழுக்கும். இந்த எம்ஜியை கீழ் நோக்கி இழுக்கும் போது இந்த கயிறு என்ன செய்ய முடியாது, இதை மேல் நோக்கி இழுத்துட்டு இருக்கு. சரியா? அப்போ இதில் என்ன இரு வேறுபட்ட பொருட்கள் இருக்குது. சரியா? தாக்கத்துக்கு எதிரான மறுதாக்கமும் இருக்குது. அதாவது விசை, அதாவது பருமனில் பாருங்க எதிர திசையில் இருக்குது, பருமன்லையும் சமனாக இருக்குது. பருமனில் சமனாக இருந்தால் அதாவது எம்ஜி சமன் இங்கே 2Tயாக இருக்கும். ஏன் பருமனில் சமனாக இருக்கும், திசையில் எதிர் எதிராக இருக்கும், இருவேறுபட்ட பொருள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த தாக்கக்கோடுன்னு சொன்ன பாருங்க. சரியா பார்த்தீங்கன்னா இந்த தாக்கக்கோடு இதுதான் அதில் தாக்கக்கோட்டில் இருக்குது. மூன்றுமே தாக்கக்கோடில் அமைஞ்சிருக்கு, எங்கேயுமே மேலே கீழே போல. இதான் தாக்கக்கோடு. இந்த கிருஷ்ண பாருங்க புள்ளிக்கோட்டில் இதான் தாக்கக்கோடில் இருக்குது. அப்போ இதில் வந்த முதலாவது கூற்று என்ன சொல்கிறாங்க? ஏ கூற்று, அவை பருமனில் சமனாகவும் இருக்கின்ற போதிலும் திசையில் எதிரானவை. அப்போ பருமனில் சமனாக இருக்கும், எப்பயும் பருமனில் சமனாக இருக்கும். ஒருவேளை இந்த எம்ஜி கூட்டிட்டேன்னா என்ன செய்யும்? இது அறுந்து கீழே வந்துடும். இதே டி கூட்டினா என்ன செய்யும்? மேலே போயிடும். இப்போ ஒரு லிஃப்ட்டை யோசிச்சு பாருங்க, ஒரு லிஃப்ட் ஒன்று இருக்குது. இந்த லிஃப்ட்டில் வெயிட் கூட கூட என்ன செய்யும்? கீழே இறங்கி கொண்டு வரும். இதே இழுவை மேலே இருக்க இழுவையை கூட்டினோம்டா மேலே போயிட்டு இருக்கும். இதான் நடக்குது. இதே எம்ஜியும் டியும் சமனாக இருந்தால் என்ன செய்யும்? சமநிலையில் இருக்கும். அதான் தாக்க மறுதாக்க விசை. அப்போ எதிரெதிர் திசை, அதாவது திசைகள் எதிரெதிர் திசையில் இருக்கும், பருமன் சமனாக இருக்கும். அது மாதிரி ஒன்றை ஒன்று தொடுப்பொருட்களின் மீது மாத்திரம் அவை தாக்கின்றன. அதாவது ஒன்றை ஒன்று தொடும் பொருட்கள்ல தாக்குதான். ஆனால் மாத்திரமாண்டு கேட்டா இந்த மாத்திரம் இந்த கூட்டு சரி, இந்த பி கூட பார்த்தோம்னா மாத்திரம் என்ற ஒரு விஷயம் போட்டதால் இல்லை, மாத்திரம் தாக்கல. உண்மையான கான்செப்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா தாக்க கோட்லாம் தாக்குது. சரியான ஒரு தாக்க கோடு தான் இருக்கு. மாத்திரம் இந்த தொடுகை இங்கே தான் தாக்குதுன்னு இல்லை. அப்படின்னு இது ஒரு தாக்க கோட்லாம் தாக்குதுன்னு சொன்னான். அப்போ இந்த மாத்திரம் வந்ததால இந்த கூற்று பிழை.
சரியா? ஒரு பொருள் மீது இப்போ நீங்கள் யோசிக்கலாம், அப்போ இந்த பொருள் மீது தான் இந்த பொருள் தாக்குது, அப்போ சரிதானே? இந்த மாத்திரம் மட்டும் கேட்டால் இல்லை. உண்மையாக வடிவாக பார்த்தீங்கன்னா மாத்திரம் வராது. ஏன்? இந்த பொருள் மீது இந்த பொருள் மீது மாத்திரம் தாக்கணும் மட்டும் இந்த கான்செப்டும் இல்லை. என்ன தாக்க கோட்டில் இருக்கணும் பாருங்க. இந்த இதில் என்ன இழுவை இங்கே ஓரத்தில் இருக்கு, ஆனால் திரும்ப எங்கே தாக்குது? நடுவில் தாக்குது. சரியா? அப்போ தொடுற இடத்துல தாக்குதான்னு கேட்டால் இல்லை இந்த இடத்துல. ஆனால் தாக்க கோட்டில் தாக்குதுன்றதான் உண்மை. சரியா? தாக்க கோட்டில் தாக்குறன்றதான் உண்மை. சி என்னன்னு கேட்டீங்கன்னா அவை ஒரே பொருளின் மீது தாக்குகின்றன. இல்லை, இது பிள்ளை, இதுவும் பிள்ளை. ஏன்? வேறுபட்ட பொருள். நான் சொன்ன மூன்றாவது கான்செப்ட் என்ன? வேறுபட்ட பொருள்ல இருக்கணும். அதாவது திசையில எதிராக இருக்கணும், பருமன்ல சமனாக இருக்கணும், வேறுபட்ட பொருள் மீது இருக்கணும், ஒரே தாக்க கோட்டில் இருக்கணும். ஒரே தாக்க கோடுன்றது தொடுகை கோடு இல்லை. சரியா? தொடுகை புள்ளியும் இல்லை. சரியா? தாக்க கோடுன்னு இருக்கிறது. இப்போ அவங்க ரெண்டாவது கூட்டு, இந்த பி கூட்டு கொஞ்சம் கான்செப்ட் ஏன்டா நீங்கள் நினைப்பீங்க என்ன, ஒன்றை ஒன்று தொடும் பொருட்களின் மீது மாத்திரம் இருக்கும்னா ஒன்றை ஒன்று தொடும் பொருள் இல்லை. இந்த தொடும் பொருள் இங்கே இருக்குது, ஆனால் உண்மையாக இதில் வெயிட் எங்கே இருக்குது? நடுவில் இருக்குது. அப்புறம் ரெண்டுமே தொடும் பொருள் இருக்கானே இல்லை. சரியா? அப்போ இதுல இருந்து என்ன விளங்குதுண்டா, ஏ மாத்திரம்ன்றதான் உண்மையான விடை.